சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து அன்பு ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனியதொரு வணக்கம். நான் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் பத்மராஜ் பேசுகிறேன். நண்பர்களே, அன்பு நண்பர்களே, நம்முடைய ஓட்டுநர்களுக்கு எதிரான கருப்பு சட்டமாக கருதப்படும் இந்த 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை அல்லது 7 லட்சம் ரூபாய் அபராதம் என்கின்ற இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து 3/1/2024 தேதி அன்று டெல்லியில ஜங்கர் மந்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஓட்டுநர் சங்கம், நம்மளுடைய தோழமை சங்கங்கள், வெளி மாநிலத்தில் உள்ள அனைத்து சங்கங்களோடு ஒருங்கிணைந்து சிறப்பான முறையில் அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறியது. அப்பொழுது நம்முடைய ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன கலக்கங்கள் ஏற்பட்டது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 3ஆம் தேதி அன்று நாம் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றோம். 2ஆம் தேதி அன்று வாகன உரிமையாளர்கள் மூலமாக இந்த சட்டம் வாபஸ் பெற்றதாகவும் போராட்டம் வாபஸ் என்றும் அறிவித்திருக்கின்றார்களே. இது வாகன ஓட்டுநர்கள் மூலமாக கட்டமைக்கப்பட்ட போராட்டங்கள் எப்படி வாகன உரிமையாளர்கள் இந்த போராட்டத்தை வாபஸ் பெற முடியும் என்கின்ற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே எழுந்திருந்தது. இதற்கு முக்கியமாக ஒரு விஷயத்தை நம் அன்பு நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் தலைவருக்கு அழைப்புகள் இடப்பட்டு அவர்கள் மூலமாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது உண்மை. அது உள்துறை அமைச்சருடைய செக்ரட்டரி அவர்களிடத்துல தான் பேசியிருந்தாங்க. அந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. தற்காலிகமாக இந்த சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், மீண்டும் இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்கின்ற உண்டான எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அப்படி அவர்களோட பேசி முடிவெடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இது ஓட்டுநர் சங்கங்கள் மட்டுமே ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய போராட்டத்தில் ஏன் வாகன உரிமையாளர்கள் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டார்கள், ஏன் அவர்களிடம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கின்ற கேள்விகள் பல்வேறு சங்கங்களுக்கும் மற்றும் எண்ணற்ற ஓட்டுநர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்து வருது. அகில இந்திய லெவலிலுமே இந்த பிரச்சனை இன்றளவும் ஓயாம இருக்கு. இதுல உள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். அதாவது 27ஆம் தேதி அன்று பால்மல்கித் சிங் அவர்கள் AIMTC-யினுடைய முன்னாள் பிரசிடண்டா இருந்தவர், அவர் 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இது போல ஓட்டுநர்களுக்கு ஒரு எதிரான ஒரு சட்டத்தை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் எழும். கண்டிப்பாக இந்த மோட்டார் தொழிலே முற்றிலுமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதை சார்ந்து 28ஆம் தேதி அன்று AIMTC-இலிருந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கும் அவர்கள் கடிதங்களை வந்து நேரடியாக தெரிவித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் 3ஆம் தேதி அன்று ஓட்டுநர்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைந்து விட்டால் வருங்காலத்தில் மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். அது மட்டுமின்றி இதை ஓட்டுநர்களிடம் கூப்பிட்டு பேசுவதை விட வாகன உரிமையாளருமே கூப்பிட்டு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கொடுக்கப்பட்ட லெட்டரின் அடிப்படையில் அவர்களை வரவழைத்து அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் போராட்டத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் என்கின்ற ஒரு நிலையை எடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையின் காரணமாக ஓட்டுநர் சங்கங்களுக்கும் உரிமையாளர்கள் சங்கங்களுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமைத்தன்மையை உடைக்கும் வண்ணம் அவர்கள் மத்திய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு சில சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சிகள்ல இன்னைக்கு சிறப்பான முறையில் அந்த இதை அவங்க அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதன் அடிப்படையில மதிப்புக்குரிய நம்முடைய aimtc தலைவராக இருக்கும் சண்முகப்பா அவர்கள் அதை வந்து வெளியிட்டிருந்தார். வெளியிட்டிருந்ததன் அடிப்படையில் தான் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த கலக்கங்கள் ஏற்பட்டிருந்தது. திடீரென்று இப்படி வந்து அறிவிப்புகள் வந்துவிட்டது, என்ன செய்வது அப்படின்ட்டு. இது வந்து அறிவிப்புகள் வருவது வந்து சாதாரண விஷயம்தான். இதை உயர்வு தாழ்வுகளை பார்த்து மத்திய அரசாங்கம் செய்த சூழ்ச்சி, வாகன உரிமையாளர்களா வாகன ஓட்டுநர்களான்னு பார்த்துட்டு வாகன ஓட்டுநர்களுடைய இதை முதல்லயே நம்ம சரி செஞ்சுட்டோம்னா இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்காங்க. அதனால ஒரு மேற்பூச்சிக்காக அவங்க கூப்பிட்டு பேசி அனுப்பிச்சிருவோம் அப்படின்ட்டு பேசி அனுப்பினது அதை வாபஸ் பெற்றது உண்மை. ஆனால் முழுமையாக அந்த சட்டத்தை அவர்கள் திரும்ப பெற்று விட்டார்களா என்றால் அதற்கு இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. தற்காலிகம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு அதிகாரப்பூர்வமான லெட்டர்கள் இன்னும் எந்த ஒரு ஓட்டுநர் சங்கத்துக்கும் இன்னும் வரவில்லை. அதை சார்ந்த நம்மளுடைய தோழமை சங்கங்களும் இன்னும் வெளியிடவில்லை. அதன் காரணமாக தான் அதிகாரப்பூர்வமாக அந்த லெட்டர்கள் நம் கண்ணில் பட வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்காலிகம் என்கின்ற பேச்சுக்கு நம்மளுடைய ஓட்டுநர் சங்கங்கள் இதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. கண்டிப்பா அது 100% தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரு சட்டமாகவே அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதை சார்ந்த நம்மளுடைய போராட்டங்கள் இருக்கும். கண்டிப்பாக இதற்கு மத்திய அரசாங்கம் எந்த அளவு சரி செய்யும்னு தெரியல. ஏன்னா எடுத்த உடனே வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் அதை சார்ந்த நம்மளுடைய போராட்டங்கள் வருகின்ற 18/1/2024 தேதி என்று அறிவிக்கப்பட்ட போராட்டங்கள் அதை சார்ந்து மேலும் பல்வேறு பிரச்சனைகள் சார்ந்த நம்ம போராட்டங்கள் கண்டிப்பாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு முன்னால் இந்த அறிவிப்பை நாங்கள் இந்த சட்டத்தை வாபஸ் பெற்று விட்டோம் என்று வந்து விட்டால் அதற்கு பின்பு நம்முடைய கூட்டமை சங்கங்களோட பேசி முடிவெடுத்து அதுக்கு உண்டான இதை நம்ம வாபஸ் பெற்றுக்கலாம். இப்போ நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்திலிருந்து 3ஆம் தேதி அன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிக சிறப்பான முறையில் கலந்து கொண்டு நம்ம வந்திருந்தோம். 18ஆம் தேதி அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்திற்காக வேண்டி அனைத்து மாவட்டங்கள், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் மிகவும் சிறப்பான முறையில் அருமையாக ஒருங்கிணைந்து நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கிறீங்க. அனைவருமே அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், மேலும் எஸ்பி அலுவலகம், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா இதுலையுமே வந்து சிறப்பான முறையில் மனுக்கள் கொடுத்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி எடுத்துக்கிறேன். உண்மையிலேயே நம் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் மிகப்பெரிய ஒரு போராளிகளே, மிக்க மகிழ்ச்சி. அதை சார்ந்த போராட்டங்கள் நடக்கும். இதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து இது ஏன் வாகன உரிமையாளர்கள் தலையிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து மிக இதாக வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து இன்னும் இதுல நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும். இப்போ குவாலியர்ல ஒரு பிரச்சனை நடந்தது, ஓட்டுநர்கள் வந்து தாக்கப்பட்டது. உடனடியாக அந்த இடத்தில் களம் கண்டது வாகன உரிமையாளர் சங்கங்கள் தான். முதல்ல அங்கிருந்து அவங்க போன் பண்ணி பேசி அவர்கள் விடுவிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் நாம் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள்லாம் சார்ந்து நடத்த ஆரம்பிச்சது. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்க நேரடியாக தலையிட்டு இருக்காங்க. தலையிட்டதன் காரணமாக வந்தது. இவங்களும் இதை சார்ந்து நாளைக்கு இப்போ 2 வண்டி 3 வண்டி வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மிகப்பெரிய போக்குவரத்து வச்சிருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள், வாகன உரிமையாளர்களுக்கு திடீரென்று ஒரு 100 பேர் வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்று விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகுது என்கின்ற எண்ணங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அதை சார்ந்து அவங்க அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்து அதுக்குண்டான வெற்றியும் கிடைச்சிருக்கு. யார் மூலமாக அறிவிப்பு வந்தது என்பது முக்கியம் இல்லை, அறிவிப்பு வந்ததா இல்லையா அதுதான் முக்கியம். இதுதான் ஓட்டுநர்களுடைய ஒற்றுமை கிடைத்த மிகப்பெரிய ஒரு பரிசு. இவ்வளவு பெரிய மத்திய அரசாங்கத்தையே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் போட்ட சட்டத்தை வாபஸ் பெற வைக்கிறது என்றால் அது இந்த சட்டமாகத்தான் இருக்கப்பட வேண்டும். ஓட்டுநர்களுடைய ஒற்றுமையால் வாய்ந்த இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டமே காரணமாக இருந்திருக்கும். இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் கட்டமைத்ததா என்றால் கண்டிப்பாக கிடையாது. இது வாகன ஓட்டுநர்கள் சங்கமே இந்த போராட்டங்களை கட்டமைத்திருந்தது. உண்மையிலே வட மாநிலத்தில் இருந்த அனைத்து ஓட்டுநர் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. ஓட்டுநர் உறவுகள் சொல்றதை விட ஓட்டுநர் போராளிகள் உண்மையிலே எண்ணற்ற ஓட்டுநர்களுடைய, எண்ணற்ற பொதுமக்களுடைய இதை வந்து அவங்க உண்மையிலே பாதுகாத்திருக்காங்க. எத்தனை இடத்துல அடி உதைகள் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஏன் குஜராத் மாநிலத்துல வானத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடந்த வீடியோக்கள்லாம் கூட அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. இது போல பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டங்கள் இதானது. இந்த போராட்டங்கள் வலிமையடைந்து விட்டால் இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் உருவாக்கிவிடும் என்பதற்காக தான் அதை ஓட்டுநர் சங்கங்களுடன் பேசுவதை வந்து அவர்கள் மரியாதை குறைவாக மத்திய அரசாங்கம் நினைத்ததன் காரணமாக வாகன உரிமையாளர் சங்கங்களை வந்து அவங்க அழைச்சு பேசியிருக்காங்க. உண்மையிலேயே இதை வந்து நம்ம வரவேற்கக்கூடியதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. உண்மையிலே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். என்கிட்ட முறையான பிரகாரம் அவங்க அந்த விஷயத்தை இது பண்ணியிருக்காங்க. இது இதே வந்து நம்ம மதிப்புக்குரிய சண்முகப்பா அவர்கள்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க இது மாதிரி போராட்டங்களுக்காக வேண்டி திகார் ஜெயிலுக்கெல்லாம் சென்று விட்டு வந்தவர்கள் அவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த போராட்டத்தையும் எவ்வாறு அணுக வேண்டும் என்கின்ற வரமுறைகள் தெரியாம 75 வருடம் வரலாறு அவங்களுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆயிடுச்சு அந்த aimtc எல்லாம் உருவாகி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது அதுக்குண்டான இதை அவர்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். போராட்டங்கள் இவ்வளவு தூரம் வெடிக்கும் என்பதை எந்த வாகன உரிமையாளர்கள் சங்கமும் நினைத்திருக்காது. ஓட்டுநர் சங்கங்கள் இந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு கட்டமைப்போடு இந்திய தேசமே பிரமித்து போகும் அளவுக்கு ஒரு ஒற்றுமை கூட்டமைப்போடு இருப்பார்கள் என்பதை அவர்களும் உணர்ந்திருக்க மாட்டார்கள். இந்நேரம் கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. இன்னும் வரும் காலங்களில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்தும் இப்பொழுது நடந்ததை விட மிக வலிமையாக இருக்கும். ஓட்டுநர்களுக்கு பாதகமாக எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதன் காரணமாக இந்த விஷயத்தில் வாகன உரிமையாளர் மூலமாக அந்த அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அறிவிக்கின்ற பொழுது இதை ஓட்டுநர்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுகிறார்கள் என்ற வார்த்தையை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்று தெரியவில்லை. இதில் ஊடகங்கள் பொய்யாக அந்த செய்தியை பரப்பிவிட்டனவா என்பதையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் வாகன உரிமையாளர்களால் இந்த போராட்டம் கட்டமைக்கப்படவில்லை, வாகன ஓட்டுநர் சங்கங்களால் இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தது. அப்போ ஓட்டுநர் சங்கங்கள் நினைத்தால் மட்டுமே ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை கலைக்க முடியும். ஏன்னு கேட்டால் ஓட்டுநர்கள் சங்கங்கள் அனைத்துமே ஓட்டுநர்களுடைய இணைந்த ஒரு இணைப்பில் நட்பில் இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக அவர்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்த முடியும். இதே வாகன உரிமையாளர்கள் அதனுடைய கூட்டமைப்புக்குள் இல்லை என்கின்ற காரணத்தினால் அவர்கள் கொடுக்கின்ற ஆர்டர்களை எந்த ஒரு ஓட்டுநர் சங்கமும் கண்டிப்பாக பின்பற்றுவதும் மிக வாய்ப்புகள் குறைவே. இதன் காரணமாக தான் இந்த பிரச்சனை இன்றைய வரைக்கும் நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் இன்றைய வரைக்கும் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இன்றைய தினம் வரை இன்னைக்கு 5/1/2024 மணி 4:30 மணி ஆகுது. இந்த டைம் வரைக்கும் இந்த போராட்டம் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. இது தற்காலிகமாக அப்படிங்கின்ற இந்த சட்ட வாபஸ் பெறுதலை முழுமையாக இந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டது என்கின்ற ஒரு அறிவிப்பானை வரும் வரை இதுக்குண்டான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை நம் ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் அதை நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அன்பு உறவுகளை, இதற்கு ஆதரவாக இருந்த அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் கடகோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அன்பு உறவுகளை. இதுக்காக போராட்ட களம் கொண்ட அனைத்து அன்பு உறவுகளுக்கும் ஒரு ராயல் சல்யூட். நன்றி.